அஸ்மா ஹாதியா, அல்லாஹ் உங்களுக்கு பரக்கச் செய்வானாக. ரித்வான் அஃபீஃப், பாரக்கல்லாஹ் ஃபீக்கும், அல்லாஹ் உங்களுக்கு பரக்கச் செய்வானாக. மாஷா அல்லாஹ், எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ். ரமதானுடைய நோன்பெல்லாம் எப்படி போயிட்டு இருக்குது? அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் லேசாக்கட்டும். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் தஆலா நம்முடைய அமல்களை கபூல் செய்யட்டும், ஏற்றுக்கொள்வானாக. அப்புறம் நம்முடைய ஷேக் அப்துல் ரஸாக் அல் பத்ர் ஹஃபிதஹுல்லா அவங்களுடைய முக்தசர் ஃபிக்ஹில் அஸ்மா இல் ஹுஸ்னா, அல்லாஹ்வுடைய மிக அழகான பெயர்களுடைய சுருக்கமான விளக்கம் புத்தகத்துல இன்னைக்கு நம்ம படிக்க போறது ரெண்டு பெயர்கள், அல் ஹாலிக் அல் ஹல்லாக். ரெண்டு பெயர்களும் இன்ஷா அல்லாஹ் பக்கம் 31ல படிக்கிறோம். அல் ஹாலிக் அப்படின்னு சொன்னாலும் அல் ஹல்லாக் அப்படின்னு சொன்னாலும் படைக்கின்றவன் அப்படின்னு தான் அர்த்தம். அல்லாஹு தாலா எல்லாத்தையும் படைச்சவன், எல்லாத்தையும் படைத்து கொண்டே இருக்கிறவன். இந்த படைக்கக்கூடிய தன்மை, இந்த ஆற்றல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு உண்டு. அல்லாஹு தாலா அல் ஹாலிக் படைப்பாளன், அல் ஹல்லாக் அதாவது எந்த உதாரணமே எக்ஸாம்பிளே இல்லாம புதுசா படைக்கிறவன். அல் ஹல்லாக்னா ஹாலிக் கல்லாக் ரெண்டுமே அல்லாஹ்வுடைய பேரா இருந்தா ரெண்டுத்துக்கும் ஒரே பொருள் தான் நியர்லி இருந்தாலும் நாம வந்து இதை வந்து அல்லாஹ்வுடைய பெயர்கள் நம்ம ஈமான் கொள்ளும் போது அல்லாஹு தாலாவுக்கு இந்த படைக்கிற விஷயத்துல நம்மால் கற்பனையே செய்ய முடியாத அளவுக்கு நிறைய ஆற்றல் இருக்குது அப்படிங்கிறத இந்த பெயர்கள் சொல்லுது. ஓகே, இதை பத்தி நம்முடைய ஷேக் என்ன எழுதுறாங்க? அல் ஹாலிக் படைப்பாளன் என்ற பெயர், அதாவது படைப்பாளன்கிறது பெயர் இல்லை, அல் ஹாலிக் அப்படிங்கிறத பெயர், அது நேம். இந்த அல்லாஹ்வுடைய அல் அஸ்மால் ஹுஸ்னால இருக்கிற இந்த பெயருக்கு அர்த்தம் படைப்பாளன். படைப்பாளன்னா படைக்கின்றவன், சரியா? என்ற பெயர் அல் ஹாலிக் குர்ஆனில் பல இடங்களில் இடம்பெற்றுள்ளது. நிறைய ஆயத்துகள்ல அல்லாஹ் தாலா அல் ஹாலிக்குன்னு தன்னை சொல்லியிருக்கிறான். அவற்றுள் ஒன்று, அந்த மாதிரி அல்லாஹ்வுடைய ஆயத்துகள்ல ஒரு ஆயத்து நாமெல்லாம் நல்லா தெரிஞ்ச நிறைய பேரு அல்லாஹ்வுடைய பெயர்களை, அதாவது அல்லாஹ்வுடைய நேம்ஸ், இதை பத்தி நம்ம ஓதக்கூடிய ஆயத்துக்களை இந்த ஆயத்து மெயினா ஓதுவோம். ஹுவல்லாஹுல் ஹாலிகுல் பாரிஉல் முஸவ்விரு லஹுல் அஸ்மாஉல் ஹுஸ்னா யுஸப்பிஹு லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்த் வஹுவல் அஸீஸுல் ஹகீம். இந்த ஆயத்து அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்தை சூரா அல் ஹஷர் 59வது சூறால ஆயத்து நம்பர் 24 24 ஆயத்துல சொல்றான். ஹுவல்லாஹ், அவன்தான் அல்லாஹ். அவன் எப்படிப்பட்டவன்? அல் ஹாலிக், படைப்புகள் எல்லாத்தையும் படைத்தவன், அவனே எல்லா படைப்புகளையும் படைத்தவன். அல் பாரி, படைப்புகளை முன்மாதிரி இன்றி படைத்தவன். முன்மாதிரினா என்ன? ஒரு மாதிரி, ஒரு இப்படி இருந்து அதை பார்த்து அந்த மாதிரி படைக்கிறதுன்னு இல்ல, இதுக்கு முன்னாடி படைக்காம இருந்த ஒன்றை அல்லாஹ் புதியதா அதுக்குன்னு ஷேப்பு, அதுக்குன்னு ஒரு தன்மை, இதெல்லாம் கொடுத்து படைக்கிற ஆற்றல் உள்ள அல்லாஹ் புதுசா படைக்க முடியும். எதையும் அல்லாஹ் பார்த்து தெரிஞ்சு இந்த மாதிரி இப்படி படைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மத்ததை காப்பி அடிக்கணும்லாம் அல்லாஹ்வுக்கு அவசியமே இல்லை. ஏன்னா அவன் தான் எல்லாத்தையும் தெரிஞ்சவன். அப்போ அல் பாரி முன்மாதிரி இல்லாமல் படைக்கின்றவன். அல் பாரிங்கிற பெயருக்கும் அதுதான் அர்த்தம். ஆனா நம்ம இந்த டாபிக்ல இன்னைக்குள்ள நம்ம பாடத்துல அல் பாரி அப்படிங்கிற பேரை நம்முடைய ஷேக் எக்ஸ்பிளைன் பண்ணல, சரியா? அல் ஹாலிக், அல் ஹல்லாக், இந்த ரெண்டு பேர்களை தான் இங்க எக்ஸ்பிளைன் பண்றாங்க. அதுக்கு ஆதாரம், அதுக்கு ப்ரூஃப் தான் குர்ஆனுடைய இந்த ஆயத்தை கொடுக்குறாங்க. ஓகே, அப்போ இந்த ஆயத்திலே அல் பாரி, அல் முஸவ்விர் பாருங்க, தன் படைப்புகளுக்கு தான் விரும்பிய வடிவம் கொடுப்பவன். என்ன ஷேப் இருக்கணும், எப்படி இருந்தா அந்த படைப்பை அல்லாஹ் விரும்புற மாதிரி படைப்பான். அப்ப அதுக்கெல்லாம் அல்லாஹ் முடிவு செய்வான். அல்லாஹ் தான் ஜட்ஜ்மெண்ட் பண்றது, டிசைட் பண்றது. இந்த படைப்புக்கு இப்படித்தான் உருவம் கொடுக்கணும். இப்ப நமக்கு அல்லாஹ் எப்படி உருவம் கொடுத்துருக்கான், நமக்கு அது ஆண்களுக்கு நான் ஒரு மாதிரி, பெண்களுக்கு நான் ஒரு மாதிரி. அப்ப நான் ஒரு மேன்கைண்ட் ஹியூமன் அப்படின்னா தலை இப்படி இருக்கணும், கைகள் இப்படி இருக்கணும், உடம்பு இப்படி இருக்கணும், முகம் இப்படி இருக்கணும், முகத்துல கண்கள் இப்படி இருக்கணும். இந்த மாதிரி அல்லாஹ் தாலா எல்லாத்தையும் வடிவத்தை, அதாவது ஷேப்பை அல்லாஹ் தான் முடிவு பண்றான். அவன் தான் அல் முசவ்விர். லஹுல் அஸ்மா உல் ஹுஸ்னா, அவனுக்குத்தான் மிக மிக அழகான பெயர்கள் உண்டு. யுஸப்பிஹு லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்த், உயர்ந்த பண்புகளை அவனுடைய உயர்ந்த பண்புகளை உள்ளடக்கிய அழகிய பெயர்கள் அவனுக்கே உரியன. வானங்களிலும் பூமியிலும் உள்ள ஒவ்வொன்றும் குறைகள் அனைத்தையும் விட்டு அவனை தூய்மைப்படுத்துகின்றன. தஸ்பீஹ், யுஸப்பிஹ் லஹு அப்படின்னா அவனை தூய்மைப்படுத்துகின்றன. எப்படின்னா அல்லாஹ்வை பற்றி எந்த குறைகளும் சொல்லாம, பொய்களை சொல்லாம, வான பூமியில இருக்கிற எல்லாம் அப்படித்தான் செய்யுது. மனிதர்களும் ஜின்களில தான் அல்லாஹ்வை பற்றி பொய்களை எல்லாம் சொல்லிட்டு இருக்கிற காஃபிர்கள் இருக்கிறாங்க. ஓகே, ஆனா மத்த படைப்புகள்ல அல்லாஹ் தாலா அப்படி எந்த படைப்பும் படைக்கல. எல்லா படைப்பும் அல்லாஹ் தஸ்பீஹ் செய்யும். தஸ்பீஹ்னா அல்லாஹுவை சுப்ஹான் அல்லாஹ் அப்படின்னு சொல்லி திக்ரு செய்யுது. சுப்ஹான் அல்லாஹ்னா அல்லாஹ் எல்லா குறைகளை விட்டும், அதாவது குறைகள்னா பொய்கள், இந்த மாதிரி விஷயங்கள், அவனுக்கு தப்பான விஷயங்களை சொல்றதையெல்லாம் விட்டு அவன் அந்த தன்மையெல்லாம் இல்லாம தூய்மையானவன், பரிசுத்தமானவன். சரியா? வஹுவல் அசீசுல் ஹக்கீம், அவன் யாவற்றையும் மிகைத்தவன். அல் அசீஸ் அல் ஹக்கீம், ஞானமிக்கவன். எல்லா விஸ்டமும் அவன்கிட்ட இருக்குது. பெரிய அறிவு அல்லாஹ்வோட இருக்குது அப்படின்னு இந்த ஆயத்துல அல்லாஹ் சொல்றான். அப்ப இந்த ஆயத்துல அல்லாஹ் தாலா அல் ஹாலிக் அப்படிங்கிற அவருடைய பெயரை முதல்ல சொல்றான். ஓகே, ஷேக் எழுதுறாங்க நம்முடைய ஆசிரியர், அல் ஹல்லாக், அல் ஹல்லாக் என்ற பெயர் குர்ஆனில் 2 இடங்களில் இடம்பெற்றுள்ளது. 2 ஆயத்துக்கள் அல் ஹல்லாக்குங்கிற பேர் வந்திருக்குது. அல் ஹல்க் என்ற வார்த்தை அரபியில அல் ஹல்க்குங்கிற வார்த்தையில தான் அல் ஹாலிக், அல் ஹல்லாக் இதெல்லாம் வருது. குர்ஆன்லயும் சரி, அரபியில பொதுவாகவே அரபிக் லாங்குவேஜ்ல அல் ஹல்க் அப்படிங்கிற இந்த வார்த்தையை 2 பொருள்களில் பயன்படுத்தப்படுகிறது. 2 மீனிங்ஸ் இருக்குமா, ஏதாவது ஒரு மீனிங் அங்க இருக்கும். சரியா? பயன்படுத்துற இடத்தை பொறுத்து ஏதோ ஒரு மீனிங். முதல்ல அல் ஹல்க் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் மீனிங் என்ன அப்படின்னா, ஒரு பொருளை முன்மாதிரியின்றி படைத்தல், உருவாக்குதல் அப்படின்னு அர்த்தம். அதாவது முன்னாடி முன்மாதிரினா ஒரு ஃபாலோ பண்ற ஒரு எக்ஸாம்பிள், ஒரு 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 சாம்பிள், அந்த மாதிரி ஒன்ன பார்த்து இல்லாம புதுசா படைக்கிறது, இதைத்தான் அல் ஹல்க்னு சொல்லப்படும். இப்ப நாம எல்லாருமே ஒரு ஹல்கு, நாம எல்லாருமே அல்லாஹ் படைச்சிருக்கிற ஹல்க். நாம மட்டும் இல்லை, எல்லாமே ஹல்க் தான். அல்லாஹ்வை தவிர இந்த உலகத்துல இருக்கிற எல்லாமே அல்லாஹ்வுடைய படைப்பு தான், அல்லாஹ்வுடைய கிரியேஷன். ஓகே, அப்போ வந்து வானத்தை படைச்சிருக்கிறான் அல்லாஹ் தாலா. அது அந்த வானம் படைக்கிறதுக்கு முன்னாடி அதுக்கு ஒரு முன்மாதிரியே இருந்தது இல்லை, புதுசா படைச்சிருக்கான். பூமியை படைச்சிருக்கான், இந்த பூமியை படைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முன்மாதிரி, அதாவது இதை யாரும் செய்ய முடியாதுங்கிற அளவுக்கு ஒன்னா செய்யறது. அந்த செய்யற ஒண்ணு அல்லாஹ்வால் மட்டும்தான் செய்ய முடியும், வேறு யாருமே அப்படி செய்ய முடியாது. அதுதான் அரபியில அல் ஹல்குன்னு சொல்லப்படும். அல் ஹல்குனா முன்மாதிரி இல்லாம, ஒரு எக்ஸாம்பிள்லாம் இல்லாம புதுசா படைக்கிறது, உருவாக்குறது. அதாவது அந்த மாதிரி உருவாக்குற சக்தி அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் உண்டு, ஹல்க உருவாக்குறது. ஓகே, எடுத்துக்காட்டாக பின்வரும் வசனம், அல்லாஹ் தாலா இந்த அடுத்து சொல்லக்கூடிய வசனத்துல இந்த ஹல்குங்கிறத பத்தி சொல்லியிருக்கிறான். அவலம் யரவ் அன்னா ஹலக்னா லஹும் மிம்மா அமிலத் ஐதீனா அன்ஆமன் ஃபஹும் லா மாலிகூன். நாம் அவர்களுக்காக கால்நடைகளை படைத்துள்ளோம் என்பதை அவர்கள் பார்க்கவில்லையா? அல்லாஹ் சொல்றான், நீங்கெல்லாம் பார்க்கலையா, உங்களுக்காக கேட்டில், அதாவது கால்நடைகள், கால்நடைகள்னா ஆடு மாடு இந்த மாதிரி ஒட்டகம், இதெல்லாம் கால்நடைகள். இதெல்லாம் காலால் நடந்துகிட்டு இருக்கு இல்லையா, அதனால கால்நடைகள் சொல்றோம். இந்த கால்நடைகள் அந்த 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 மாதிரி உள்ள படைப்புகளை அல்லாஹ் நமக்கு படைச்சு கொடுத்துருக்கான், அதை நம்ம பயன்படுத்துறோம். சரியா? ஆடு நம்ம அதை மேய்க்கிறோம், அதுக்கு பிறகு நம்ம சாப்பிட்றோம். சரியா? அந்த ஆட்டுல இருந்து பாலை கறந்து குடிச்சுக்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய. மெயினா ஆடுனா நம்ம மாஷா அல்லா பிஸ்மில்லா அல்லாஹ் அக்பர் சொல்லி அறுத்துருவோம். அதுக்கப்புறம் அல்ஹம்துலில்லாஹ் நாம நல்லா சமைச்சு பிரியாணி சாப்பிடுவோம், எது வேணாலும் சாப்பிடுவோம், அதை சமைச்சு. ஓகே, அப்போ அல்லாஹ் இப்படியும் படைச்சிருக்கான். மாடு படைச்சிருக்கான், மாட்டை கொண்டு விவசாயம் செய்யறாங்க, ஃபார்மிங், அதாவது ஃபார்மர்ஸ் வந்து மாட்டை கொண்டு உழுகுறாங்க, நிலத்தை உழுது எல்லாம் பண்றாங்க. அப்போ அந்த மாட்டை கொண்டு பால் கறந்து குடிக்கிறோம். அதே மாடு பிஸ்மில்லா அல்லாஹ் அக்பர் சொல்லி அறுத்துட்டோம்னா அல்ஹம்துலில்லாஹ் பீஃப் பிரியாணி எல்லாம் சாப்பிட்றோம். ஓகே, அதே மாதிரி ஒட்டகம் இங்க நம்ம பக்கத்துல இல்லை, நம்ம நாட்டுல இல்லைனாலும் நாம அந்த மாதிரி ஒட்டகங்கள்லாம் பாக்குற மாதிரி இல்லைனாலும் அரேபியன் கண்ட்ரீஸ்ல ஒட்டகங்கள், கேமல்ஸ் அதிகமா இருக்கு. அப்போ எல்லாமே மக்களுக்கு அல்லாஹ்ல படைச்சு கொடுத்துருக்கான். அல்லாஹ் என்ன கேட்கறான்? அவலம் யரவ், என்ன அவர்கள் பார்க்க வேணாமா? அன்னா ஹலக்னா லஹும், அவர்களுக்காக நாம் படைத்திருக்கின்றோமே. என்ன? மிம்ம அமிலத் ஐதீனா, ஆமா, நாம் அவர்களுக்காக அன்ஆமன், அன்ஆமன்னா அதாவது அன்ஆம்னா வந்து கால்நடைகள், ஆடு மாடு ஒட்டகம், இதுதான் அன்ஆமன்னு சொல்லுவாங்க. அப்ப இதெல்லாம் படைச்சிருக்கிறது பார்க்க வேணாமா? மிம்ம அமிலத் ஐதீனா அன்ஆமன் ஃபஹும் லஹா மாலிகூன், அவர்கள் அந்த கால்நடைகளுக்கு உரிமையாளர்களாக இருக்கிறார்கள். படைச்சு அல்லாஹ் கொடுத்துட்டா அதை நாம கண்ட்ரோல் பண்ணி நாம வச்சு இது நமக்கு சொந்தம் அப்படிலாம் சொல்லுவோம். சரியா? தங்களின் நலன்களுக்காக அவற்றை பயன்படுத்துகிறார்கள். அதாவது நம்முடைய தேவைக்கெல்லாம் நம்ம பயன்படுத்துறோம் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். நீங்க உங்களுக்காக அல்லாஹ் படைச்சு கொடுத்துருக்கான். அப்ப பாருங்க, இந்த மாதிரி நீங்க எதுவும் தனியா நீங்க படைக்க முடியுமான்னு தான் இங்க விஷயமே. நாம யாராவது படைக்க முடியுமா? நாமளே ஒரு ஆட்டை படைக்கிறது, ஒரு மாட்டை படைக்கிறது, ஒட்டகத்தை படைக்கிறது முடியாது. இது அல்லாஹ்வால முடியும். அப்ப அல் ஹல்க் அப்படின்னு சொன்னா முன்மாதிரியே இல்லாம நாம படைச்சு கொடுத்தது தான், அதாவது அல்லாஹ் படைச்சதை தான் என்ன சொல்றோம், அல் ஹல்க். அப்ப அல்லாஹ் படைக்கின்ற சக்தி உள்ளவன், ஆகவே அவன் படைச்சதுனால தான் நாம அனுபவிக்க முடியுது அப்படிங்கிறது நம்ம அறியும் போது நாம அந்த அல்லாஹ் மட்டும்தான் வணங்கணும், அவனை தவிர வேறு யாரையும் வணங்க கூடாதுங்கிறது அங்க விஷயமே. நீங்களா படைச்சீங்க, நான் தானே உங்களுக்கு படைச்சு கொடுத்துருக்கேன், என்னைத்தான் நீங்கள் வணங்க வேண்டும், அவன் என்னை தவிர்த்து வேற எதையும் வணங்கக்கூடாது அப்படின்னு அல்லாஹ் நமக்கு புரிய வைக்கிறான். ஓகே, இத சூரா யாசின்ல 36வது சூறால 71வது ஆயா அல்லாஹ் சொல்றான். ரெண்டாவது அர்த்தம், செகண்ட் மீனிங் என்னன்னா, அல் ஹல்க் அப்படின்னா நிர்ணயித்தல், எண்ணுதல். அல் ஹல்க் அப்படின்னு நிர்ணயிக்கிறது, கணக்கிடுதல் இப்படின்னு அர்த்தம். நிர்ணயம்னா ஒரு அல்லாஹ் தான் ஒரு விஷயத்தை ஃபிக்ஸ் பண்றான் அப்படிங்கிறது. அல் ஹல்க் என்ற வார்த்தை மனிதர்களின் பண்பாக குறிப்பிடப்படும் போது, அப்படின்னா நம்முடைய ஒரு சிஃபத், நம்முடைய ஒரு நேச்சரா அல்லாஹ் நமக்கு அந்த ஹல்க்குங்கிற நம்முடைய ஒரு நேச்சரா, ஒரு சிஃபத்தா, ஒரு பண்பு, சரியா, ஒரு தன்மையா அல்லாஹ் சொல்லுகிற போது, அப்படி அதாவது தமிழ் அரபியில அந்த மாதிரி லாங்குவேஜ்ல அப்படி சொல்லும் போது நிர்ணயித்தல் என்ற பொருளில் தான் பயன்படுத்தப்படுகிறது. அதாவது நிர்ணயிக்கிறதுனா ஃபிக்ஸ் பண்றது, அதாவது விதி, அதாவது விதிக்கப்படுதல், இது இப்படித்தான் அப்படின்னு அல்லாஹ் நிர்ணயிக்கிற ஒரு விஷயத்த சொல்லும் போது கூட அல் ஹல்க் அப்படிங்கிற வார்த்தைய அரபியில பயன்படுத்துவாங்க. சரியா? முன்மாதிரியின்றி படைக்கும் பண்பு அல்லாஹ்வுக்கு மட்டுமே உரியது. இப்ப மனிதர்களுக்கு சொல்லும் போது அது நிர்ணயிக்கிறது அப்படிங்கிற அர்த்தம் வந்துரும். அல்லாஹ்வுடைய விஷயத்துல சொல்லும் போது எந்த ஒரு எக்ஸாம்பிளே இல்லாம, ரோல் மாடலே இல்லாம புதுசா அல்லாஹ் படைக்கிறவன், அந்த பண்பு அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் உண்டு. ஓகே, அப்படின்னு அர்த்தமாயிரும். உதாரணமாக இந்த வசனத்தை கவனியுங்கள். இந்த ஒரு இன்னொரு ஆயத்தை கொடுக்குறாங்க. சூரா லுக்மானுடைய 11வது ஆயத்து பாருங்க. இந்த ஆயத்து ரொம்ப அருமையா இருக்கும். அல்லாஹு அக்பர். இந்த ஆயத்தை படிச்சாலே நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஏன்னா அல்லாஹ் தாலா ஒரு சவால் போல இந்த ஆயத்தை இறக்கியிருக்கிறான். சேலஞ்ச் என்ன? ஹாதா ஹல்குல்லாஹ், இவை அனைத்தும் அல்லாஹ்வின் படைப்புகள். ஹல்குல்லானா அல்லாஹ்வின் படைப்புகள், இதெல்லாம் அல்லாஹ்வுடைய படைப்புகள். ஃபஅரூனி மாதா ஹலகல்லதீன மின் தூனி, இணை வைப்பவர்களே, அதாவது முஷ்ரிக்களை பார்த்து அல்லாஹ் கேட்கிறான், அவனை தவிர நீங்கள் வணங்கும் தெய்வங்கள் எதை படைத்தன என்பதை எனக்கு காட்டுங்கள். இன்னைக்கு மக்கள் நிறைய இணை வச்சு ஷிர்கு பண்ணி எதை எதையோ வணங்குறாங்கல்ல, எது எதிடமோ துவா கேட்கறாங்களே, எதுக்கோ சஜிதா செய்யறாங்களே. அப்ப அல்லாஹ் கேட்கிறான், இதோ பாருங்க, அல்லாஹ் படைச்சிருக்கிறத இந்த படைப்பில் நீங்க பாக்குறீங்க. வானம், பூமி, கடல், மலைகள், நீங்க எத்தனை உயிர்கள், எவ்வளவோ அல்லாஹ் படைச்சிருக்கானே. அப்ப இவ்வளவுத்தையும் அல்லாஹ் படைச்சிருக்கான் அப்படிங்கும் போது ஹாதா ஹல்குல்லாஹ், இது எல்லாம் அல்லாஹ் படைச்சிருக்கிற படைப்புகள். ஃபஅரூனி, ஃபஅரூனினா காட்டுங்க பாப்போம். மாதா ஹலகல்லதீன மின் தூனி, நீங்க இணை வைத்து வணங்குறீங்களே, இந்த தெய்வங்கள் நீங்க எதை எதை வணங்குறீங்களோ அதெல்லாம் எதை படைச்சிருக்குன்னு எனக்கு காட்டுங்க. பலி ஸாலிமூன ஃபீ ضலாலின் முபீன், மாறாக எதையும் படைக்காதவற்றை, எதையும் படைக்கல, அதையெல்லாம் அல்லாஹ்வுக்கு இணையாக்கி அநியாயக்காரர்கள் சத்தியத்தை விட்டும் தெளிவான வழிகாட்டில் விழுந்து விட்டார்கள். அதையெல்லாம் இணையாக்குறாங்க. அல்லாஹ் அல்லாததையெல்லாம் இந்த மக்கள் நிறைய பேர் என்ன செய்யறாங்க, அதையெல்லாம் வணங்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ படைச்சவனை விட்டுட்டு இந்த படைப்புகளை வணங்குறாங்க. அப்ப அல்லாஹ் தஆலா இங்க ஹாதா ஹல்குல்லா, இது எல்லாம் அல்லாஹ்வுடைய படைப்புகள்னு சொல்லும் போது அல்லாஹ்வுடைய படைப்புகள்னு அல்லாஹ் சொல்றான் இல்லையா? அப்போ என்னன்னு கேட்டா அது எல்லாமே என்ன விஷயம் அப்படின்னா அல்லாஹ் படைச்சிருக்கிறான், அல்லாஹ் மட்டும்தான் படைப்பாளன் அப்படிங்கிறத புரிய வைக்குது. ஃபஅரூனி மாதா ஹலகல்லதீன மின் தூனி, அடுத்து அல்லாஹ் கேட்கிறான், நீங்க வணங்குறது எல்லாம் என்னத்தை படைச்சிருக்குது, எதையாவது செய்ய முடியுதா அப்படின்னு கேட்கிறான். அப்படின்னா என்ன, அல்லாஹ் மத்தது படைக்கும்னு சொல்ல வரல, ஆனா மத்ததெல்லாம் எதை படைச்சிருக்குது, ஏதாவது ஒண்ண நிர்ணயிக்க முடியுதா, கட்டுப்படுத்த முடியுதா, ஏதாவது நீங்க வணங்கிட்டு இருக்கிறது வேற எதையாவது நிர்ணயிச்சு ஏதாவது பிக்ஸ் பண்ணி ஏதாவது செய்ய முடியுதா? ஒண்ணும் முடியாது. அப்போ அதாவது இந்த நிர்ணயிக்கிறது அப்படிங்கிற ஆற்றலும் அல்லாஹ்வுக்கு தான் உண்டு. இதுல படைப்போடு சம்பந்தப்படும் போது ஏதாவது நீங்க படைச்சு, நீங்க சொல்ற இந்த பாக்குற படைப்புகள் எதையாவது நீங்க படைச்சிருக்கீங்களா, இல்லையே அப்படின்னு அல்லாஹ் தாலா இங்க புரிய வைக்கிறான். அப்போ மக்கள் இன்னைக்கு எதை வேணா வணங்குறாங்க இல்லையா, அதெல்லாம் அல்லாஹ் கண்டிக்கிறான். அதை கண்டிக்கிறதுக்கு இந்த வார்த்தையை பயன்படுத்துறான். அல்லாஹ் இந்த படைப்புகள் அனைத்தையும், அதாவது அல்லாஹ் நம்மை படைச்சிருக்கிற எல்லா விஷயத்திலையும் வீணாக நோக்கமின்றி படைக்கவில்லை. சும்மா விளையாட்டுக்கு, எந்த நோக்கமும் இல்லாம சும்மா பேச்சுக்கு இப்படிலாம் அல்லாஹ் படைக்கல. அல்லாஹ் எதுக்கு படைச்சிருக்கான்? அதுக்கு ஒரு நோக்கம் இருக்கு. அவ்வாறு படைப்பதை விட்டும் அவன் தூய்மையானவன். அல்லாஹ் இந்த மாதிரி வீணான வேலையெல்லாம் செய்ய மாட்டான். இவ்வளோத்தையும் படைச்சிருக்கிறான், நம்மையும் படைச்சிருக்கானா அதுக்கு ஒரு காரணம் இருக்கும், அதுக்கு ஒரு நோக்கம் இருக்கும். எது வெட்டியா வீணா படைக்கிறது அந்த மாதிரி ஒரு காரியத்தை அல்லாஹ் செய்ய மாட்டான். அல்லாஹ் எது செய்தாலும் அதுல காரணமும் நோக்கமும் நல்ல இருக்கும், நல்ல விஷயம் இருக்கும். அப்ப அல்லாஹ் சொல்றான், இதையெல்லாம் விட்டு அல்லாஹ் தூய்மையானவன். இந்த மாதிரிலாம் நோக்கம் இல்லாம படைக்கிறதெல்லாம் விட்டு, மாறாக அவர்கள் அனைவரையும் அவன் தன்னை வணங்குவதற்காகவே படைத்துள்ளான். எல்லாத்தையும் ஏன் படைச்சிருக்கான்னா அவனை மட்டும்தான் வணங்கும். அவன் தான் அல்லாஹ், அதனாலதான் அவனை வணங்கணும்னு படைச்சிருக்கான். நாமும் அப்படித்தான் படைக்கப்பட்டிருக்கிறோம். நம்முடைய வேலை என்ன? அல்லாஹ்வுக்கு பிடிச்ச மாதிரி அவனுக்கு எது பிடிக்குமோ அதை செய்து அவனுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்ந்து அவன் நம்ம கொடுக்கக்கூடிய கூலி சொர்க்கத்தை நம்ம அடையணும், சொர்க்கத்துக்கு போகணும். அப்ப அல்லாஹ்வை வணங்கினா தான் அது அங்க போக முடியும். அல்லாஹ் தவிர எதை வணங்கினாலும் அல்லாஹ்வுக்கு பிடிக்காதெல்லாம் செய்துகிட்டு இருந்தா போக முடியாது. அல்லாஹ் பாதுகாக்கணும். அப்போ அல்லாஹ் இவ்வளவு படைச்சது வீணா இல்ல. அல்லாஹ் படைச்சதெல்லாம் அவனையே வணங்குறதுக்காகத்தான் அத்தனையும் படைச்சிருக்கான். அவன் தான் அல் ஹாலிக், அவன் தான் அல் ஹல்லாக். ஓகே, பாருங்க, இப்போ ஒரு ஆயத்தை கொடுக்குறாங்க நம்முடைய ஷேக். இந்த ஆயத்தோட இந்த பாடத்தை முடிக்கிறாங்க. أَفَحَسِبْتُمْ أَنَّمَا خَلَقْنَاكُمْ عَبَثًا وَأَنَّكُمْ إِلَيْنَا لَا تُرْجَعُونَ. நாம் உங்களை வீணாக படைத்திருக்கிறோம், நீங்கள் நம் பக்கம் திரும்பி வரமாட்டீர்கள் என்று எண்ணிக்கொண்டீர்களா? அப்படின்னா என்ன நினைச்சுக்கிட்டீங்களா? சும்மா உங்களை எல்லாம் வீணா படைச்சிருக்கிறோம், அப்படியே விட்டுருவோம், நீங்க திரும்ப என்னிடம் வரவே மாட்டீங்க அப்படின்னு நீங்க நினைச்சுக்கிட்டீங்க அப்படின்னு நல்லா கேட்கிறான். ஃபதஆல அல்லாஹுல் மலிகுல் ஹக். உண்மையான அரசனாகி அல்லாஹ் மிக உயர்ந்தவன். என்ன? அல் மலிக். நாம இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு அந்த பேர் பார்க்க போறோம்னு நினைக்கிறேன். அதனுடைய அல்லாஹ்வுடைய அந்த பெயர், அதோடைய மீனிங் அல் மலிக் அல் ஹக். பாருங்க, ஃபதஆல அல்லாஹுல் மலிகுல் ஹக். உண்மையான அரசனாகிய அல்லாஹ் மிக உயர்ந்தவன். லா இலாஹ ஹூ, அவனை தவிர வணக்கத்திற்குரிய இறைவன் வேறு எவனும் இல்லை. ஹுவ ரப்புல் அர்ஷில் கரீம், அவன் கண்ணியமிக்க அர்ஷின் அதிபதியாக இருக்கின்றான். என்ன ரப்புல் அர்ஷ்? ரப்புல் அர்ஷ்னா அல்லாஹ் படைச்சிருக்க அல் அர்ஷ், அதனுடைய ரப், அதனுடைய இறைவன், அதனுடைய ரட்சகன், அதனுடைய அதிபதி. அதை அவன் தான் படைச்சு கட்டுப்படுத்தி பாதுகாத்து வரான். மிகப்பெரிய படைப்பு அல்லாஹ் படைச்சதுல ரொம்ப பெருசாதான் எது? அல் அர்ஷ். 7 வானங்களுக்கு மேல இருக்கு, சொர்க்கத்திற்கும் மேல இருக்கு அல் அர்ஷ். அது மட்டும் அல்ல, அல்லாஹ் அல் கரீம், கண்ணியமானவன். அல்லாஹ் யாரு? அல் கரீம். அப்ப அல்லாஹ் சொல்றான் ஹுவ ரப்புல் அர்ஷில் கரீம், அவன்தான் கண்ணியமிக்க அர்ஷின் அதிபதியாக இருக்கின்றான். அவன் கண்ணியமிக்க அர்ஷின் அதிபதி, ரப்புல் அர்ஷில் கரீம். ஓகே, ரப்புல் அர்ஷ், ரப்பு அல்லாஹ் தான், ரப்புல் அர்ஷ் அவன் தான், ரப்புல் அர்ஷில் கரீம். இப்ப இந்த இடத்துல அர்ஷுல் கரீம்னா கண்ணியமான அர்ஷின்னு அர்த்தம். இந்த கண்ணியமான அர்ஷுடைய இறைவன் யாரு? அல்லாஹ் அப்படின்னு இந்த ஆயத்துல சொல்றான். அப்போ அல்லாஹ்வுடைய பெயர்கள்ல இந்த நேம்ஸ் அல் ஹாலிக், அல் ஹல்லாக், இந்த ரெண்டு நேம்ஸும் அல்லாஹ்வுடைய the most beautiful அல் அஸ்மால் ஹுஸ்னால இந்த ரெண்டு நேமுக்கும் படைக்கின்றவன், முன்மாதிரி இல்லாமல் படைக்கின்றவன் அப்படின்னு அர்த்தம். அல்லாஹ்வுடைய இந்த பண்பை நம்ம ஈமான் கொள்ளணும். அல்லாஹ் படைக்கக்கூடிய சக்தி உள்ளவன், அவனால முடியாது எதுவுமே. இது அல்லாஹ்வோட எப்பவுமே இருக்கிற சக்தி, அவன் படைச்சுக்கிட்டே இருக்கிறான், அல்லாஹ் நாடி இதை செய்வான் அப்படிங்கிறதுலாம் இதுல வருது. குர்ஆன்ல இந்த ஆயத்தை இப்ப படிச்சது சூரா அல் முஃமினூன் 23வது சூறாவுடைய 114, 115 ரெண்டு ஆயத்துல அல்லாஹ் இதை சொல்றான். அல்ஹம்துலில்லாஹ், இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு இந்த பாடத்தை முடிச்சிட்டோம். நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பாருங்க, அல் ஹாலிக், அல் பாரி, அல் முசவ்விர், இந்த 3 பெயரை சேர்த்து கொடுத்திருக்கிறாங்க. இன்னைக்கு நம்ம அல் ஹாலிக் பார்த்துட்டாலும் நாளைக்கு இதை அல் ஹாலிக்கை திரும்ப பார்ப்போம், அல் பாரி, அல் முசவ்விர் அதையும் பார்ப்போம். மொத்தம் இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு 3 பேரை திரும்ப பார்ப்போம். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அல்லாஹ் உங்களை எல்லாருக்கும் பரக்கச் செய்வானாக இன்ஷா அல்லாஹ். நாம யார் வந்திருக்கிறீங்க? முஃப்லியா சையத் பாஷா எப்படி இருக்கீங்க? ஷமீமுர் ரித்வான் பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அல்லாஹ் உங்களுக்கு பரக்கச் செய்வானாக. ஓகே, இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.